வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோல பார்க்க போறது பீட்ரூட்ல எப்படி ஒரு ஜெல்லி செய்யறேன்னு தான் பார்க்க போறோம். வாங்க, என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்யறோம்னு தொடர்ந்து பார்ப்போம். தேவையான பொருட்கள் அகரகர் பவுடர், சீனி, பீட்ரூட், பால், தண்ணி. முதல்ல நாங்கள் இந்த பீட்ரூட்டை சீவி வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் இந்த பீட்ரூட்டை இந்த தோலை சீவி கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப நாங்கள் சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்கொள்வோம் பீட்ரூட்டை. எங்களுக்கு பீட்ரூட்டில் சாறு தான் தேவை. ஆனபடியாக நாங்கள் இதுக்குள்ள போட்டு அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் எடுத்து வச்சிருந்த தண்ணியையும் விட்டு நாங்கள் நல்லா அடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இந்த பீட்ரூட்டின் கட்டைகள் ஒன்றும் உள்ளுக்க போகாத மாதிரி நல்லபடியாக வடித்து அதன் சாறை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, பீட்ரூட்டை நாங்கள் சாறை அடிச்சு எடுத்து வச்சிருக்கோம். இதுக்குள்ள வந்து நான் இப்ப சீனி சேர்த்துக்கொள்ள போறேன். பாருங்க, ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு மேசக்கரண்டி அப்படி சீனி போட்டிருக்கிறேன். இது வந்து அகரகர் பவுடர். அகரகர் பவுடர் வந்து நான் பெரதட்டி ஒரு மேசக்கரண்டி எடுத்திருக்கிறேன். நல்லா இப்ப நாங்கள் கலந்து கொள்ளுவோம். இதுக்குள்ள வந்து நான் இந்த கிளாஸ்ல இருக்கிற பால்ல அரைவாசி விட்டுக் கொள்ள போறேன். இனி நாங்கள் இதை இந்த சட்டிகை விட்டுக் கொள்ளுவோம். நான் அடுப்பு ஆன் பண்ணி அடுப்புல வச்சு இதை காய்ச்சி கொள்ளுவேன்.
சீனி அகரகர் பவுடர் கரை மட்டும் நாங்கள் புலாவி காய்ச்ச வேணும். இதுல வந்து நல்ல பால் வந்து உங்களுக்கு நல்லா இது கொதிக்கணும் இல்லை, ஓரளவான சூடு வந்தா காணும். அது ஒரு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக் கொள்ளுவோம். இப்போ பார்க்க தெரியுமா, இப்படி சுத்தி வேற பொங்கி வர மாதிரி விதைக்கையே உங்களுக்கு காணும் இந்த அளவு கொதிச்சது. இனி நாங்கள் இதை அடுப்பு ஆஃப் பண்ணி இறக்கி கொள்ளுவோம். இப்ப நாங்கள் இறக்கி இந்த பாத்திரத்துக்குள்ள ஊத்தி கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் இதுல இருக்க மேலால நுர மாதிரி இருக்கிற பபிள்ஸ்களை எடுத்து விட்டு கொள்ளுவோம். இப்ப நாங்கள் இந்த பாத்திரத்துக்கு விட்ட கலவையை இப்படியே நாங்கள் ஆற விட்டு சூடு ஆறி முடிய ஃப்ரிட்ஜுக்கு ஒரு ஒன் ஹவர் அப்படி வச்சு எடுக்கலாம். இல்லைன்னா நாங்கள் இப்படியே வெளியில ஒரு ரெண்டு மணித்தியாலயம் அப்படி வச்சோம்டா அப்படியே இறுகிரும். இனி நாங்கள் மிச்ச பால் இருக்குத்தானே, இந்த பாலுக்குள்ள நாங்கள் கொஞ்சம் போல மெல்லிய லைட் பிங்க் வாரத்துக்காக கொஞ்சமா பீட்ரூட் இந்த சாறை விட்டு கலந்து கொதிக்க வச்சு கொள்ளுவோம் அடுப்புல.
பாருங்க, கொதி வந்து நல்லா இந்த பால் சூடாகிட்டது. இனி இந்த சூடாகின பாலை நாங்கள் இறக்கி முதல் ஊற்றி வச்சிருந்த நாங்கள்லானே டார்க் கலர்ல பீட்ரூட் கலவையை அந்த கலவைக்கு மேலே இதை ஊற்றி கொள்ளுவோம். இடையில கட் ஆயிட்டுது பாருங்க. நான் அதுக்கு மேலே ஊற்றிட்டேன். பாருங்க, லைட் கலர்ல இருக்குது, உங்களுக்கு பார்க்க தெரியும், டார்க் அண்ட் லைட் கலராக இருக்குது. நான் உங்களுக்கு இறுகி முடிய காட்டுறேன் இப்படி இருக்கின்றதை. இப்போ பாருங்க, நான் வெளியில ரெண்டு மணி அளவு வச்சு அப்படியே நல்ல வடிவா எல்லாம் இறுகிட்டது. இனி பாருங்க, நாங்கள் கத்தியால சுத்தி வர கிண்டி போட்டு பாருங்க, ரெண்டு கலர்ல இருக்குது. பாருங்க, இப்படி இந்த ஜெல்லி வந்திருக்கண்டு. இதை நாங்கள் இனி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி ஃப்ரூட் சலட்டோட கலந்து சாப்பிடலாம். ஐஸ்கிரீம் அதுகளோட எல்லாம் நாங்கள் இதை கலந்து சாப்பிட்டு கொள்ளலாம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும் எப்படி பீட்ரூட்ல செய்த ஜெல்லி வந்து இவ்வளவு கலரா நல்லா இருக்குது. பழங்களை நாங்கள் இப்போ வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு பாத்திரத்துக்குள்ள வெட்டின பழங்கள், பீட்ரூட் ஜெல்லி எல்லாத்தையும் போட்டு அதோட ஐஸ்கிரீமும் கலந்து நாங்கள் நல்லா கலந்து விட்டு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை தனியாக ஒரு கப்புக்கு போட்டு அதோட ஐஸ்கிரீமும் கலந்து நாங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். நாங்கள் சும்மாவும் தனியாகவும் சாப்பிடலாம். பாருங்க, இதை வந்து கூடுதலாக சின்ன பிள்ளைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் அப்படி கலராக நல்லா இருக்குது. பீட்ரூட் ஜெல்லி செய்ய நாங்கள் பயன்படுத்தினது அகர் அகர் பவுடர், அதாவது கடற்பாசி. கடற்பாசி வந்து மிகவும் ஒரு குளிர்மையான ஒரு பொருள். இதை வந்து நாங்கள் வெயில் காலங்களில் இப்படி பீட்ரூட் பழங்கள்ல ஜெல்லி செய்து பழங்கள் ஐஸ்கிரீமோட கலந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, பாய் பாய்.